காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக கூறிய நபர் மீது தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பெண் பரபரப்பு புகார். சென்னை ராயப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் லிசியா, வயது இருபத்தி நான்கு. இவர் ஓ எம் ஆரில் உள்ள ஒரு தனியார் ஐடி கம்பெனியில் கடந்த மூன்று வருடமாக பணியாற்றி வருகின்றார். இந்நிலையில் சேலையூர் பகுதியைச் சேர்ந்த சாமுவேல் ஆனந்தன் என்பவர் லிசியாவை காதல் வலையில் விழ வைத்ததாக கூறப்படுகின்றது. மேலும் இவர் சமூக வலைதளங்களில் ஐடியை பலமுறை மாற்றும் கேடியாக இருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு சாமுவேல் மீது சேலையூர் மகளிர் காவல் நிலையத்தில் தன்னை காதலித்து ஏமாற்றியதாக புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் விசாரணை நடத்தி நிலுவையில் இருக்கின்றது. தற்போது சாமுவேல் மற்றும் அவருடைய ஆதரவாளருமான social justice for anti crime என்ற அமைப்பின் தலைவருமான சாய் பிரவீன் என்பவர் தனியார் தொலைக்காட்சியில் லிசியாவின் நடத்தை குறித்து தவறாக பேசியுள்ளார். இதனால் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளான லிசியா தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் சாய் பிரவீன் மற்றும் சாமுவேல் மீது புகார் அளித்துள்ளார். புகாரின் மீது பள்ளிக்கரணை மாவட்ட கண்காணிப்பாளரிடம் வழக்கை விசாரிக்க தாம்பரம் காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார்.
ஹாய், என்னோட பேர் லிசியா. ராயப்பேட்டிலேருந்து வரேன். ஓஎம்ஆர் கம்பெனியில் வந்துட்டு த்ரீ இயர்ஸாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். சாட்டர்டே வந்துட்டு நியூஸ் சேனலில் வந்துட்டு ஃபேக்காக வந்து அலிகேஷன் வந்துட்டு என் மேலே வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. வித்தவுட் என்னோட பெர்மிஷன் இல்லாமல் எதுவுமே விசாரிக்காமே அவங்க சைடு மட்டுமே எல்லாமே கேட்டுட்டு அதை போட்டிருக்காங்க. ஒரு பெர்மிஷன் வாங்கலை. அதுவும் அந்த ஒரு ஃபோட்டோ அவர் சொன்ன அலிகேஷன்ஸில் கம்பல் பண்ணி அவரை லவ் பண்ண வச்சோன்னு சொல்றாரு, கம்பல் பண்ணி போட்டோ எடுத்தோன்னு சொல்றாரு. இது வந்துட்டு கம்பல் பண்ணி எடுத்த மாதிரியா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. தெரியுதா சார்? இதெல்லாம் வந்துட்டு நீங்களே சொல்லுங்க, கம்பல் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கா? இவர் என்ன குழந்தையாங்க கம்பல் பண்ணி எடுக்கிறதுக்கு? அதாவது இவரு எல்லா தப்பையும் பண்ணிட்டு பாலகுமார் அவரையும் இப்போ வந்துட்டு அதை எடுத்துட்டு அது இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அந்த விஷயம்லாம் தெரிஞ்சுதான் இவர் எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து லவ் பண்றேன்னு சொல்ல, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்லி இது பண்ணாரு. சரிங்களா? அவரு மட்டும் அவரு தான் என்ன ஆக்சுவலி கம்பல் பண்ணாரு. கம்பல் பண்ணாரா அடிச்சு அந்த மாதிரி இவரு சொன்ன மாதிரி பொய்யான அலிகேஷன்ஸ் நான் சொல்லல. இல்ல நான் மேரேஜ் தான் பண்ணிப்பேன், எனக்கு எல்லாம் தெரிஞ்சுதானே நான் வந்துட்டு சொல்றேன், அது நீங்க ஜஸ்ட் ரிலேஷன்ஷிப்ல தானே இருந்தீங்க, எல்லாமே இவருக்கு தெரிஞ்சதுனாலதான் வந்து சொன்னாரு. நான் எவ்வளவு வேண்டாம் அப்படின்னு சொல்லியுமே அவர் கேட்கல. இல்ல நான் வீட்டுல பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், எல்லாமே சொல்லிட்டு இப்ப அவரு தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக பாலகுமாரையும் இது பண்ணிட்டு நார்மலா ஃப்ரெண்ட்ஸா கொலீகா இருக்க போது இருக்க போட்டோஸ ஷோ பண்ணி வித் ஐடி கார்டோட எல்லாம் வேற போட்டுட்டு இந்த மாதிரி இவங்க இவங்களுக்கு இது அஃபண்டர் இருந்துச்சு, இதை நீங்களே சொல்லுங்க. அந்த நியூஸ்ல இருக்கிற போட்டோஸ பாருங்க, அது க்ளோஸா இருக்கா இல்ல இது க்ளோஸா இருக்கா நீங்களே பாருங்க. இதுதான் கம்ப்ளீட் பண்ணி எடுத்தேன்னு சொல்றாரு. அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னும் ஆக்சுவலி சாட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் இன்னைக்கு வந்து கமிஷனர் ஆபீஸ்க்கு வந்திருக்கேன். இங்க பாருங்க, அக்னாலேஜ்மெண்ட், கமிஷனர் ஆபீஸோட அக்னாலேஜ்மெண்ட். சரிங்களா? அங்க வந்துட்டு அங்க வந்துட்டு சேட்ஸ், அவர் பேசின ரெக்கார்ட்ஸ் அண்ட் காம்பன்சேஷன் வேணாம் நான் சொன்னதுக்கான ரெக்கார்ட்ஸ், அதுக்கப்புறம் பாலா பேசின ரெக்கார்ட்ஸ், இதெல்லாம் வந்து பொய்யான அலிகேஷன். எங்க ரெண்டு பேரோட லைஃபுமே போகுது ஆக்சுவலி. இதுல பாலாவோட லைஃபும் பாதிக்குது, என்னோட லைஃபும் பாதிக்குது, கொஸ்டின் மார்க்ல நிக்குது. இது எல்லாமே வந்து சாமுவேல் தப்பு பண்ணிட்டு அவரு வந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக இப்படி பண்றாரு. ஆக்சுவலி இது லாஸ்ட் ஃப்ரைடேவே இன்வெஸ்டிகேஷன் நடந்து அவரு மேலதான் தப்பு இருக்கணும் தெரிஞ்சு ரெண்டு நாள் ஆக்சுவலி அவருக்கு டைம் கொடுத்தாங்க, மண்டே வாங்கப்பான்னு சொல்லிட்டு. ஆனா வந்து சில காரணத்தால அது வெனஸ்டே அந்த மாதிரி போயிடுச்சு. அது வந்து அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அவருக்கு ஜெயிலுக்கு போவேன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்போ லாஸ்ட் ஃப்ரைடேவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது தெரிஞ்சதுனால அவர் போக கூடாதுன்றதுக்காக மீடியாவை கூப்பிட்டு ஃபேக் அலிகேஷன்ஸ், எந்த எவிடன்ஸும் காட்டாம ரெக்கார்ட்ஸ் இருக்கு, அது இருக்கு, அவரு சொன்ன ஒவ்வொரு அலிகேஷனுக்கான ரெக்கார்ட்ஸ் என்கிட்ட இருக்கு. ஸோ வந்துட்டு கமிஷனர் வந்து what is சஜஸ்டட்னா டிசி ஆஃபீஸ்க்கு கௌதம் கோயல் சாரை போய் பார்க்கணும்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கௌதம் கோயல் சாரை போய் பார்த்துட்டு எல்லா உண்மையும் சொன்னதே நான் தான். அங்கிருந்து டிசி ஆஃபீஸ்ல இருந்து ஃபார்வர்ட் ஆகி வந்த கேஸ் பெட்டிஷனை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு நாளைக்கு எனக்கு டென் ஓ கிளாக் வந்துட்டு டிசி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு அப்பாயின்மெண்ட் இருக்கு. அங்க நான் போகணும். என் பேர்ல எல்லா ஜஸ்டிஸும் இருக்கு. அவங்க செக் பண்ணிட்டு இவர் மேல வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு அவங்க கரெக்டா பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். இப்பவும் லாவை தான் நம்புறோம். மத்தபடி வந்துட்டு இதுல நாங்க வச்சு தொழில் பண்றோம், இதுதான் எங்களோட வேலை, இதெல்லாம் கிடையவே கிடையாது.